Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி காலையில் சென்னையில் தான் இருக்கிறமான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. ஆமாங்க, அவ்வளோ நல்ல குளு குளுன்னு ஜில்லுன்னு ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட்டு. காலையில் ஸ்கூல் லீவாக இருக்குமான்னு பார்த்தேன். லீவ் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை. சரி, நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு நான் சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கைக்குத்தல் அரிசிங்கிற ப்ரௌன் ரைஸ் தான் சமைக்கலான்னு சொல்லி எடுத்திருந்தேன். இந்த அரிசி ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் இது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் ரைஸு. இது வந்து நல்லா பாலிஷ் பண்ணாமல் நேச்சுரலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வேக டைம் ஆகும்னால நான் காலையில் மோஸ்ட்லி இது சமைக்கிறதுக்கு எடுத்துக்க மாட்டேன். ஆனாலும் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட்டதுனால நான் அரை மணி நேரம் ஊற வச்சு சமைக்கலான்னு டிசைட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் பருப்பு போட்டு சாம்பார், பருப்பு ரசம், வெண்டைக்காய் கட் பண்ணி வச்ச வறுவல் பண்ணியிருந்தேன். அப்புறம் பூசணிக்காய் எடுத்து வச்சதில் கூட்டு பண்ணியிருந்தேன். சாதம் மட்டும் வடிக்கலை. அப்போ தான் ஸ்கூல் வந்து லீவுன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போது ஒரு சின்ன பிரேக் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா சோளத்தில் நான் வந்து மாவு அரைச்சி வச்சுட்டு காலையில் டிஃபனுக்கு தேவையான பாசி பயிறு தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைல் தோசை. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி பச்சை மிளகா வச்சு தேங்காய் சட்னியும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பெசரட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பச்சை கலரில் நல்லா சூப்பரான ஹை ரிச்சான ப்ரோட்டீன் இருக்கிற ஒரு தோசை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ பாசி பயிறு பாசி பருப்பு தோசை ரெண்டும் ஒரே மாதிரி ரெசிபி தான். அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே தான் வந்து இன்றைக்கி நான் சாதம் வந்து வேக வச்சு வடிச்சிட்டேன். ஸோ ஓரளவுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் ஒரு டம்ளர் மட்டும்தான் இன்றைக்கி வேக வச்சேன். ஸோ நாங்கள் ஒரு 3 பேருக்கு எனக்கு அது போதும். ஏன்னா காய் நிறையா சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் சாதத்தோட அளவு கம்மியாக தான் சாப்பிடுவோம். லஞ்சு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயில் கூட்டு, வெண்டைக்காயில் வறுவல், அதுக்கப்புறம் ப்ரௌன் ரைஸ். இதோட வீடியோவில் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் நான் வந்து ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். சாம்பார் பார்த்திங்கன்னா மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சாம்பார். அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சூடான பருப்பு ரசம், அப்புறம் எப்பவும் போல் ஒரு கப்பு தயிர். அப்புறம் ஈவினிங் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கோதுமையில் ஒரு வாழைப்பழம் சேர்த்து ஒரு அப்பம் மாதிரி பண்ணியிருந்தேன். எண்ணெயில் பொரிக்காமல் பணியாரக்கல்லில் சுட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் ஒரு 4 மணி போல் அரைச்சி வச்சுருந்த சோள மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருந்தது. இது காலையிலைக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேணும்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. என் பையன் இன்றைக்கி நாள் ஃபுல்லாக மழைக்கு லீவ் விட்டதுனால கொஞ்சம் போர் அடிக்குது, டிவியெல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க்கும் கார் பார்க்கிங் தெர்மாக்கோல் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் மெல்ல மாடிக்கு வந்து பார்த்தேன். அதே நல்லா குளிர், காலையில் விட நல்லா குளிர். மழை இல்லை, ரொம்ப காற்றும் இல்லை. அப்பப்போ கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான மழை காலத்தில் நல்ல சூப்பரான சமையல் வீடியோ வந்து கொடுத்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு லஞ்ச் வீடியோவோட உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். அதுவரை கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.